Astro Bakthi Talks நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் பங்குனி மாதம் 2025 மார்ச் 15 முதல் 13/4/2025 வரலும் உண்டான காலகட்டம். பொதுவாகவே மாத பலன் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் என்ன, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றதையும், உங்களுக்கு எந்தெந்த நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றதை வச்சு இந்த மாதத்தை சொல்லுவோம். பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களுடைய மாற்றத்தை வைத்து அதன் அடிப்படையிலேயே இந்த பலன்கள் அமையும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் கோள்சாரத்தின் பிரகாரம், அதாவது நம்ம அதாவது சூரியனை தொட்டு வரக்கூடிய மாதத்தை சூரிய சௌரமான மாதம்னு சொல்லக்கூடியதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஆந்திரா, கர்நாடகா இந்த மாதிரியான ஸ்டேட், அதாவது மாநிலங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்க சந்திரமான மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை ஃபாலோ பண்ணுறாங்க. சந்திரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ அமாவாசைக்கு அடுத்த நாளோ வரக்கூடிய பிரதமையை எடுத்து மாதத்தின் முதல் நாளாக கொண்டு செய்யக்கூடியது. நம்ம சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடிய விஷயத்தை வச்சு தான் நம்ம மாதத்தை சொல்கிறோம், மாதம் பிறக்கிறத சொல்கிறோம். இப்போ பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லும்போது கடைசி மாதம் இந்த குரோதி வருஷத்தில். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்னன்னு பார்ப்போம். இந்த மாதத்தில் காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, அது தவிர பார்த்தாலேயானால் கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன், 4 கிரகங்கள். இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது புதன் அதாவது 18ஆம் தேதியே 18/3/2025 அன்றைக்கே வக்கரகதியில் கும்பத்துக்கு வந்துடுறார். இந்த மாதத்தில் செவ்வாய் 7/4/2025, அதாவது பங்குனி மாத கடைசியில் செவ்வாய் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார். ஒரு வாரம் தான் இருக்கும். ஒரு செவ்வாய் போனதுக்கப்புறம் ஒரு வாரத்தில் மாதம் மாறிடுறது. புதன் இந்த மாதத்தினுடைய கடைசி, அதாவது 10/4/2025 அன்னைக்கு அவர் மீனத்துக்கு போயிடுறார். ஸோ இந்த மாதத்தில் மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சில சில விஷயங்கள் தான். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய யோகங்கள்னு பார்த்தாலேயானால் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று இருப்பது பெரிய ஏற்றம்.
அது தவிர புதன் ஆரம்பத்திலையும் சரி கடைசிலையும் சரி நீச்சமாய் போனாலும் நீச்ச பங்கம் அடையிறது பெரிய விசேஷம். சனியும் ஆட்சி பெற்றிருக்கார் கும்பத்தில். இதனால் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்கள் இதனுடைய பொறுத்து வருட கிரகங்களாக இருந்தாலும் மாத கிரகங்களுடைய விசேஷத்தை பொறுத்தே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் வரக்கூடிய பங்குனி அமாவாசை. பங்குனி அமாவாசைன்னு சொல்கிறது 29/3/2025 அன்னைக்கு சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் ஒரே ராசியில் இருக்கும் பொழுது வரக்கூடியது பங்குனி அதாவது அமாவாசைன்னு சொல்கிறோம். 0 டிகிரி சூரியனும் சந்திரனும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதற்கு அடுத்த நாளான பிரதமை வந்து தெலுங்கு வருடப்பிறப்பு, அதாவது யுகாதின்னு சொல்லக்கூடியது. தெலுங்கு பேசக்கூடியவர்கள் தெலுங்கு, அதாவது ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இவாளெல்லாம் வந்து இந்த புது வருடம் பிறப்பதாக சொல்லக்கூடியது யுகாதி. அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாளை சொல்லக்கூடியது. தெலுங்கு வருடப்பிறப்பு பெரிய ஏற்றத்தோடு கொண்டாடக்கூடியது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் 7/4/2025, அதாவது 4/4/2025 அந்த அன்னைக்கு சந்தான சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது. சந்தான சப்தமி அப்படின்றது பொதுவாகவே வளர்பிறை சப்தமி, 7ஆம் நாளை சப்தமி என்று சொல்கிறோம். வளர்பிறையில் பங்குனி மாதத்தில் வரக்கூடியது சந்தான சப்தமி. இந்த சந்தான சப்தமியில் விரதம் இருந்து இருப்பார்களேயானால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு. அதுவும் வந்து வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சந்தான சப்தமியை வந்து கமல சப்தமின்னு சொல்கிறார். வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சந்தான சப்தமிக்கு கமல சப்தமின்னு பேர். அந்த கமல சப்தமிக்கு வந்து ஒரே விசேஷம் என்ன அப்படின்னா, சூரியன் 7வது நாளில் வந்து சப்தமியும் இது அதாவது பௌர்ணமி நிலவை நோக்கி செல்லக்கூடிய, அதாவது வளர்பிறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சந்திரனும் இருக்கிறதுனால சூரியனை வலது கண் என்றும் சந்திரனை இடது கண் என்றும் சொல்கிறோம். அதனால் கண்ணில் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவா அவர்கள் வந்து இந்த சந்தான சப்தமி என்றும் அந்த கமல சப்தமி, அதாவது வெள்ளிக்கிழமையில், இந்த வாட்டி வெள்ளிக்கிழமையில் வருது, அதனால் இந்த கமல சப்தமி அன்னைக்கு 4/4/2025 அன்னைக்கு கடவுளை தியானம் செய்து உபவாசம் இருந்து அந்த சந்தான சப்தமியை கொண்டாடினால் கண்டிப்பாக அவர்களுக்கு கண்ணில் இருக்கக்கூடிய வியாதிகள் பிரச்சனைகள் நிச்சயமாக அகலும். இந்த மாதத்தில் பங்குனி உத்திரம் மிகப்பெரிய விசேஷமான நாள். பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்ரீரங்கத்தில் பெரிய விசேஷம், சேர்த்தி சேவையும் ஆகும். இந்த பங்குனி உத்திர நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது 11/4/2025, அதாவது இந்த மாதத்தினுடைய கடைசியில் வருது. இது வந்து ஒரு பெரிய விசேஷம். அதாவது பெருமாளும் தாயாரும் சேரக்கூடிய அந்த ஒரு பெரிய விசேஷம் பங்குனி உத்திர நாள். வைணவர்களுக்கு பெரிய ஏற்றம். அதை தவிர சுப்பிரமணிய கடவுளுக்கு பெரிய ஏற்றத்தை சொல்லக்கூடிய நாளாக பங்குனி உத்திரம் சொல்கிறது. அதுவும் திருமணத்திற்கு உகந்த நாளாக சொல்லக்கூடியது பங்குனி உத்திரம்.
அதற்கு அடுத்த நாளான 12/4/2025 அன்னைக்கு பௌர்ணமி. பௌர்ணமின்றது வந்து சூரியனும் சந்திரனும் ஒருவருக்கொருவர் 180 பாகையில் இருக்கக்கூடியது. பௌர்ணமி யோகத்தில் பிறந்தவர்கள் நாடை ஆளுபவர்கள் அப்படின்ற அளவில் வந்து பௌர்ணமி யோகம் இருக்கக்கூடியது எப்பொழுதுமே. ஏன்னா சூரியனும் சந்திரனுக்கும் ரெண்டு பேருக்குமே ஒளி அதிகமாக இருக்கும். இரவும் பகலும் மொத்தமாகவே ஒளி இருக்கிறதுனால கூர்மையான புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு அதாவது வெற்றியை நோக்கி அவர்களுடைய இலக்கு வெற்றியை நோக்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த பங்குனி உத்திரம் பௌர்ணமி இந்த மாதம் வந்து ரொம்பவும் விசேஷமான காலகட்டமாக அமையப்போகிறது. சரி, இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தந்தையின் பெயர் இது வரலாம் அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். என்னுடைய கட்டணத்தை செலுத்திட்டு அதற்குண்டான UTR number share பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு, அதாவது பாத சந்தி, நட்சத்திர பாத சந்தி, லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை முதல்ல பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் தரேன். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அப்பாயின்மெண்ட்டில் பேசலாம். ஏன்னா எனக்கு வரக்கூடிய ஜாதகத்தில் பார்த்தாலேனால் 50லேருந்து 70 விழுக்காடு பர்சன்டேஜ் 50 வயசுக்கு மேலே ஆனவாள்லாம் வந்து இந்த பின்ன நட்சத்திரங்களில் இருப்பாள், அதாவது உடைந்த நட்சத்திரங்களில் இருப்பாள். புனர்பூசம் 3ஆம் பாதத்தில் இருப்பாள். அவள் வந்து புனர்பூசம் 3ஆம் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு மிதுன ராசியை சொல்லிட்டு இருப்பாள். ஆனால் கடகராசியில் இருப்பாள். அதே மாதிரி மிருகசீரிஷம்னுவா மிருகசீரிஷம் ரிஷபமாக மிதுனமாக மாறி இருக்கும். இந்த மாதிரி விசாக நட்சத்திரம் துலாமா இல்லை இது விருச்சிகமான்றது மாறி இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்னால அவளுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தோம்னா லக்ன சந்தியும் வந்துடுத்துறையானால் இந்த ஒரு ஒரு லக்னத்துக்கும் ஒரு ஒரு சுபர் பாவர் அசுபர் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. அதனால் இவாளுக்கு நல்ல நேரம் நடந்துட்டுருக்குன்னு நினச்சிட்டு இருப்பா. ஆனால் எந்த ஒரு விஷயமும் கைகூடி வராது. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் போய் விட்டுன்னு இருக்கும். அதனால் அவளுக்கே புரியாது. முதல்ல வந்து இந்த சந்தி இருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு ஜாதகத்தை போட்டதுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு நாங்கள் அப்பாயின்மெண்ட் தர முடியும். சரி, இப்போது பங்குனி மாதம் குரோதி வருஷம் மேஷம் முதல் மீனம் வரை 15/3/2025 முதல் 13/4/2025 வரை உண்டான காலகட்டத்தில் எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம். தனுசு மூலம் பூராடம் உத்ராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு. ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். அதனால் உடல்நல சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம். என்ன சார் இப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க, கவலைப்படாதீங்க. 6ஆம் இடத்தில் 6ஆம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறதுனால சற்று பின்னடைவு இருக்கும். வேலையில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம், புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொதுவாக பார்த்தாலேயானால் இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களுடைய மாற்றங்களை பற்றி தான், மாற்றங்களை வச்சு தான் நம்ம வந்து மாத பலன்களை சொல்லுவோம். இந்த மாத பலன்களை சொல்லும் பொழுது பார்த்தாலேயானால் பொதுவாகவே இந்த 15/3/2025 13/4/2025 வரை உண்டான நாட்களில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரத்தில் போய் இருக்கிறார். அது ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். திடீர் பாக்கியங்கள் வரும். தந்தையின் சொத்துக்கள் வரும். தந்தையின் சொத்துக்கள் மூலியமாக உங்களுக்கு அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுகங்கள் பெறக்கூடிய அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் பரிவர்த்தனை யோகம் வேறு வருது. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம். ராசிக்கு 6, 11 அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், குரு வந்து உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துலையும் சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்துலையும் இருக்கிறது. பரிவர்த்தனை பெற்று ஆட்சி பெற்றதற்கு சமம். அதுவும் சுக்கிரன் உச்சம் பெற்று போயிருக்கிறது ரொம்ப விசேஷம். 11ஆம் அதிபதி உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால எல்லா விதமான லாபங்களும் கிடைக்கும். பணம் வந்து எந்த பக்கத்துலேருந்து வர்றதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு பண வருமானம் அதிகமாக இருக்கும். உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர பார்த்தாலேயானால் 10ஆம் இடத்தில் வந்து குருவின் பார்வை அமையிறது பெரிய விசேஷம். சுக்கிரனின் பார்வை அமையிறதும் ரொம்ப விசேஷம். கேது இருக்கிறதுனால தொழிலில் வந்து ரொம்பவும் நுணுக்கபூர்வமாக போய் தொழிலில் வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள் எதிர்பாலினத்தவர் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் வந்து 6ஆம் இடம்னு சொன்னோன்னா அந்த ஈகோ அந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சமசப்தமத்தில் செவ்வாய் இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. விசேஷம் இல்லைன்னு சொன்னாலும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி, இதன் மூலியமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்லபடியாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செலவுகள் கொஞ்சம் எதிர்பாலினத்திற்கு செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதியும் 4ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறார். நீச்சப்பட்டு போகிறதுனால புதுசாக வந்து வீடு வாகனங்கள் எதிர்பாலினத்தவருக்காக வாங்கினீங்கன்னா ஆனால் திருமணமானவர்கள் அதில் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு.
முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் அபரிமிதமான ஏற்றத்தை கொடுப்பார். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். அது தவிர வெளிநாடு போய் படிக்கணுன்றவாளுக்கு நல்ல ஒரு ராஜ யோகத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். 6ஆம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறது, அதாவது பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். போட்டி வரும்போது போட்டிகளில் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு தேர்வுகள் நிச்சயமாக போய் வெளிநாடு யூனிவர்சிட்டி நீங்கள் நினைச்ச யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இதை தவிர வந்து பார்த்தாலேனால் இந்த தனுசு ராசிக்காரர்கள், அதாவது இந்த ப்ரொஃபஸர்ஸாக இருக்கிறவங்க, டீச்சர்ஸாக இருக்கிறவங்க, வேதம் கற்பிப்பது, கோவில் பூசாரிகளாக இருக்கிறவங்க, அந்தணர்கள், அதை தவிர வந்து பார்த்தாலேனால் இந்த நகாசு செய்ய வேலைகள் செய்யக்கூடிய பொற்கொள்ளர்கள், இந்த எஜுகேஷ்னல் ஆப் விற்கக்கூடியவர்கள், அதை தவிர பேங்கிங் செக்டாரில் இருக்கக்கூடியவங்க, பேங்கிங் செக்டாரில் அதுவும் கேஷியர்ஸாக இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, இந்த அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட, பேங்கிங் அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும். இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது. அந்த நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாள்ன்றது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சொல்கிறோம். 8ஆம் இடம்னு சொல்லக்கூடியது உங்களுடைய ராசிக்கு மறைவு ஸ்தானம். இந்த காலகட்டத்தில் வந்து மதிகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலகட்டங்களில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம், அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பச்சரிசி தானமாக கொடுங்க. அது தவிர யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, அது வந்து ரொம்ப முக்கியம். மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த சந்திராஷ்டம காலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் உங்களுக்கு 6/4/2025 8/4/2025 வரலும் உண்டான நாட்கள் வருது. இதில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத காசிப்ஸ் வேண்டாம், யாருக்கிட்டையும் கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க, பொறுமையாக இருங்க. மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருந்தாலும் எல்லா விதமான விஷயங்களிலும் வெற்றி இருக்கும். போட்டியில் வெற்றி இருக்கும். மாற்றங்கள் நிச்சயமாக வரும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு, காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. நல்ல சுகமான தூக்கம் வரும், சந்தோஷமான தூக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
தொழிலில் வந்து அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும். மூத்த சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக. அதை தவிர வந்து உங்களுடைய அபிலாஷைகள், அதாவது நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்தில் நிச்சயமாக முடியும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பங்குனி மாதம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா லக்ஷ்மி நரசிம்ம வழிபாடு பண்ணுவோம். லக்ஷ்மி நரசிம்மருக்கு வந்து அவருடைய காலில் அதர்வண வேதம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். அதனால் வந்து அவரை வழிபாடு பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய திருஷ்டி, ஏவல் வவ்வல் இதெல்லாம் சொல்கிறா இல்லையா, அது வந்து வராமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் எல்லா விதமான கஷ்டங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக அமையும். மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி. சனி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். ஏழரை சனி நடக்கிறது, பாத சனியில் இருக்குது. இந்த மாதம் பார்த்தோம்னா பங்குனி மாதம், அதாவது 15/3/2025 13/4/2025 வரலும் உண்டான காலகட்டத்தை இந்த மாத பலனை சொல்கிறோம். பொதுவாகவே மாத பலன் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த 4 கிரகங்கள் வந்து உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்ற கோல்சாரத்தை வச்சு சொல்கிறோம். இந்த மாதம் பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான் பெரிய ஏற்றம், வக்கர நிவர்த்தியம் அடைஞ்சு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 5, 10 அதிபதி. பொதுவாகவே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன் 3ஆம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கார். எழுத்து பணியில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து எல்லா விதமான கலைத்துறையில் இருக்கிறவங்க, அரசியல் சம்பந்தமாக, அதை தவிர வந்து இந்த கோர்ட்டு ஜஸ்டிஸு, அதை தவிர வந்து யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிறவங்க, இரும்பு சம்பந்தமாக, எண்ணெய் சம்பந்தமாக வியாபாரம் செய்கிறவங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அது தவிர வந்து இந்த 2 வீலர் 4 வீலர் விற்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சுக்கிரன் 3ஆம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். ஆட்சி பெற்றிருக்கிறதுக்கு சமம். 5ஆம் இடத்துல 5ஆம் அதிபதி ஆட்சி பெற்றதுனால கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தின் அதிபதி 5ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கார் பரிவர்த்தனையில். அதனால் குழந்தை பிராப்தி ஏற்படும். குழந்தைகள் மூலியமாக பெருமைகள் வரக்கூடிய வாய்ப்பு. உங்களுடைய புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகள் எல்லாமே கைகூடும். அதை தவிர பார்த்தாலேயானால் மூன்றாம் அதிபதியும் மூன்றாம் இடத்துல பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டம். எட்டாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கார். வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவாளுக்கு திடீர் ராஜயோகம் வரும். கவலைப்பட தேவையில்லை. திடீர் ராஜயோகத்தில் மாற்று, அதாவது வெளிநாட்டுக்கு போய் இருக்க வேண்டிய காலகட்டம் வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது வேலையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். வேலையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய வாய்ப்பு. புதுசாக வந்து இந்த அரசாங்கம், அரசியல் இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியுமான புதனும் வந்து மூணாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கார். மூணாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கிறதால் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தாலேயானால் வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கவா, போட்டித் தேர்வில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் நல்ல ஒரு யோகம் உண்டு. ஆனால் தந்தையின் உடல்நிலையில் பின்னடைவு ஏற்படும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பார்க்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். அது தவிர வந்து இந்த லக்கு ஃபேவர் பண்ணும், அதாவது லாட்ரி அடிக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அதிகமாக ஈடுபடாதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய முயற்சிகள் நல்லபடியாகவே இருக்கும். அதுவும் ராகு மூணாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய முயற்சிகள்லாம் நிறைய கொடுப்பார். அதன் மூலியமாக மயங்கிடவும் கூடாது. ரொம்ப ஜாகிரதையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் நல்லபடி ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும். அந்த சில முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும்னு சொன்னோம். ஆனால் சில நாட்கள் வந்து முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லதுன்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள். சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதியாக இருந்தாலும் அவர் அதாவது மனசு காரகன்னு சொல்லக்கூடியவர். அதனால் வந்து சந்திரன் வந்து மதி காரகன்றதுனால அவர் மயங்கி இருக்கக்கூடிய, மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து நிச்சயமாக தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து உங்களால் முடிஞ்ச, அதாவது சிவன் கோவிலில் பால் அபிஷேகத்தை கொடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் கொடுங்க. நல்லபடியாக பசும் பால் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சந்திராஷ்டம காலத்தில் ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயமாக இருந்தது சில வேலைகள் அப்படின்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை செய்கிறது நல்லது. அதை தவிர யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அதை தவிர வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. தேவையற்ற வாக்குவாதங்கள் பிரச்சனைகளில் கொண்டு போய் விடும்.
மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் இந்த சந்திராஷ்டம காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு 8/4/2025 10/4/2025 வரலும் உண்டான காலகட்டம் சந்திராஷ்டம காலகட்டம். இதில் வந்து முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் குதூகலம் இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபரிமிதமான ராஜயோகம் அடிக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ஏற்றங்கள் அதிகமாக இருக்கும். தொழிலில் அதீத லாபங்கள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த மாதம் மகர மாதம் நல்ல ஒரு மகர ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னா இந்த மாதம் காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்க. காலபைரவரை போய் வணங்கிட்டு வர்றதும் அவருக்கு வந்து அதாவது சிவன் கோவிலில் பாலபிஷேகத்தை கொடுக்கறதன் மூலியமாக ஏழரை சனி, அஷ்டமத்து சனி இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். இருந்தாலும் காலபைரவரை வணங்கி அங்கே அவருக்கு வந்து ஒரு தேங்காயை உடைச்சிட்டு தேங்காயில் வந்து ஒரு எண்ணெயை குத்தி அந்த ரெண்டு மூடியிலையும் எண்ணெயை குத்தி திரி விளக்கு போடுங்க. பஞ்சு விளக்கு போடாதீங்க, திரி விளக்கு போடுங்க. திரி விளக்கு போடுறதும் ஏழை மக்களுக்கு துணி தானம் பண்ணுங்க, கருப்பு துணி தானம் பண்ணுங்க. இது வந்து உங்களுடைய ஏற்றத்தை மிகப்பெரிய ஏற்றமாக கொண்டு செல்லும்.